சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ண முடியுமா? எங்களுக்கு வீக்கா இருந்தா நாங்க எப்படி இதை ஆக்டிவேட் பண்றது? சிம்பிளா நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணலாம். அதுல முதல் விஷயமா பழைய துணி போடக்கூடாது. கிழிஞ்சது, தைச்சது இதெல்லாம் போடாதீங்க. எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ் இருக்காது, அப்போ அந்த ட்ரெஸ்ஸை நல்லா துவைச்சு சுத்தமா துவைச்சு போடுங்க. நல்ல கிளீன் ட்ரெஸ் நீங்க போடும்போது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாரு. இந்த மாதிரி சில்க் கிளாத்ஸ் எல்லாம் நீங்க போட ஆரம்பிக்கும் போது, பட்டு துணி எல்லாம் போடும்போது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாரு. எங்களுக்கு பட்டு துணியெல்லாம் போடுற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை சுத்தமா பயன்படுத்துங்க. கிளீனா வச்சுக்கோங்க நீங்க இருக்கிற இடத்த. இப்ப சுக்கிரன் தானா தேடி வருவாரு. உங்களால முடிஞ்சா நல்லா அழகா மேக்கப் போட முடியுமா? கண்ணுக்கு மை வைக்க முடியுமா? உங்களால செஞ்சுக்கோங்க. லேடிஸ் எல்லாம் இதெல்லாம் செய்யும் போது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாரு. மென்னா இருந்தா என்ன செய்யலாம்? மென்னுக்கும் அதே தான். பட்டு வேஷ்டி கட்டிட்டு போக முடியுற இடத்துக்கெல்லாம் பட்டு வேஷ்டி எல்லாம் கட்டுங்க. நல்ல நீட்டா ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி போடுங்க. போட்ட ட்ரெஸ்ஸையே திரும்ப திரும்ப போடாதீங்க. அதாவது ஸ்வெட்டிங் ஸ்மெல், அதாவது வேர்வை நாற்றத்தோட இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் போடும்போது சுக்கிரன் ஆதிக்கம் கம்மியாகும். நல்ல பெர்ஃப்யூம் போட்டுக்கலாம். மென் வந்து எப்பவுமே வந்து ஒரு பெர்ஃப்யூம், எங்களுக்கு பெர்ஃப்யூம் வாங்குற அளவுக்குலாம் வசதி இல்லை அப்படின்னா ஆகவே இருக்கு. நம்ம ஊர்ல கம்மி விலையில கிடைக்கிற ஒரு விஷயம் ஜவ்வாது. சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிச்சது வாசனையான விஷயங்கள். நீங்க உங்களை சுத்தி அதாவது கமகமான வாசனையா இருக்கணும். சுக்கிரனை நீங்க ஆக்டிவேட் பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டை தேடி நிச்சயமா வருவாங்க. மகாலட்சுமி தாயார் பத்தி சொல்லியாச்சு. அப்போ சுக்கிரனை அங்க எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. எளிமையான முறையில ஃப்ரைடே அன்னைக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில இந்த பிரசாதம் மகாலட்சுமி தாயாருக்கு படைச்சு இந்த பிரசாதத்தை மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா சுக்கிரன் ஆக்டிவேஷன் நடக்கும். அது என்ன பிரசாதம் அப்படின்னா ஃபீல்ட் பீன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. தமிழ்ல மொச்சக்கொட்டை இருக்கு. அதை சுண்டல் மாதிரி செஞ்சு அதை வந்து பிரசாதமா வச்சுட்டு அதை வீட்டுல எல்லாருக்கும் கொடுங்க. ஒயிட் கலரா இருக்க அந்த பீன்ஸ் வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஒயிட் கலரா இருக்கிறத யூஸ் பண்ணுங்க. சரி, சுக்கிரஹோரையில இது வைக்கிறதுனால என்ன நடக்கும்? சுக்கிரஹோரையில சுக்கிரனை Activate பண்றீங்க. இந்த வெள்ளை கலர் பீன்ஸ் வச்சு நீங்க மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் போது அல்லது பிரார்த்தனை செய்யும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா சுக்கிரன் அங்க ஆக்டிவேட் ஆவாரு. இது கூடவே சேர்த்து ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லலாமா? எஸ், தாராளமா சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை மற்ற நாட்கள்லையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது நீங்க சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணலாம். அது என்ன மந்திரம்? ஓம் க்ளீம் ஸ்ரீம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை ரிப்பீட்டடா நீங்க நூத்தி எட்டு டைம் சொல்லிட்டே வாங்க. அது கூடவே நான் சொன்ன இந்த மாதிரி நீங்க போடுற ட்ரெஸ்ஸுல இருந்து நீங்க என்ன பிரசாதம் வச்சு பிரார்த்தனை பண்றீங்களோ இது எல்லாத்தையும் செய்யும் போது நிச்சயமா அங்க சுக்கிரன் ஆக்டிவேஷன் நடக்கும்.